நல்லா கைதட்டு கொடுத்தா தான் மேடையில் ஆடையில் அவங்களுக்கு ஆடையில் சலுப்பு இருக்கும்ல. எதுக்காக கைதட்டு சொல்றதுன்னா, இப்போ எத்தனையோ இப்ப இது எல்லாம் காசு வந்து ஆடுறது இல்ல, எல்லாம் ஃப்ரீ. பசங்க எல்லாம் வீட்டுல சோத்துன்னு போட்டு ஊர் ஊரா ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ நாளைக்கு இந்த பெரியகாத்து பாலத்து வழியாவோ ஒட்டகாத்து பாலத்து வழியாவோ இந்த அலுக்குழி வழியாவோ ஊருக்கு போனா அவங்க எங்காலும் போறாங்கன்னு வைங்க. அப்ப அந்த பிரிவு ரோடு பார்த்தோன்னா அவன் மனசுல என்ன தோணும் தெரியுமா? அடாடாடாடா, கண்ணாடி மாரியாத்தா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஒட்டகாத்து பாளையம் போனோமே, அந்த சனங்க எப்படியா கைதட்டி ரசிச்சாங்க. அப்போ அந்த ஒரு பேச்சாளனுக்கும் ஒரு கலைஞனுக்கு எது நீங்க கொடுக்கக்கூடிய மதிப்பு அப்படின்னா நீங்க கொடுக்கக்கூடிய கைதட்டு தான். நல்லா இன்னொரு தட்டுங்க பாப்பா. கைதட்டுல ரெண்டு நன்மை என்னன்னா, நம்ம உடம்புல மொத்தம் 6 லட்சம் நரம்புகள் இருக்காம். அந்த 6 லட்சம் நரம்புகளும் எங்க வந்து ஜாயிண்ட் ஆகுதுன்னா இந்த கையில தான். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 தடவைனால் நீங்க கையை நல்லா சூடு பறக்க தட்டினீங்கன்னா, இந்த அக்குபஞ்சர்னு சொல்றாங்க பாரு, தொடு சிகிச்சை, அது செய்யற மாதிரி. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கோயில்கள்ல கருங்கல் போட்டு சுத்தி பாய்ச்சிருப்பாங்க. இப்ப எல்லாம் காசு இருக்குது, எல்லாம் கிரானைட் பள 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 பளன்னு.
எங்க போனாலும் மார்பிள்ஸ் கிரானைட் இந்த பக்கப்பாட்டுக்கு மின்ன மணியில் தங்கமணி கவுண்டர் கோபி ஈஸ்வரன் கோயிலுக்கு கிரானைட் எங்க ராஜஸ்தான் போய் எடுத்துட்டு வந்தார். மார்பிள்ஸ் கிரானைட் தான் போடுறாங்க, கருங்கல் போடுறது இல்லை. ஏன் கருங்கல் எப்படின்னா ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுன்னு சொல்லுவாங்க. தினம் காத்தால எந்திரிச்சா கோயிலை சுத்தி வரும். வெறுங்கால நீங்க நடந்து வரும்போது உங்க மனசுல என்ன தோணும்னா இந்த கடவுள் மேல நம்பிக்கை வச்சு நடக்கணும். எப்படி அடிமேல அடி வச்சு நடக்கும் போது அந்த கருங்கலில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கற்கள் காலில் குத்தும் போது நம்மளுக்கு அக்குபஞ்சர் சிகிச்சை கடவுள் கோயில கிடைச்சது. இப்ப பூரா டைல்ஸ் மார்பிள்ஸா. ரெண்டாவது சாமி கும்பிடுறக்கே நம்மளால இப்ப மாறிட்டேன். முன்னெல்லாம் இந்த வழியா யாராலும் போனா வண்டியை நிறுத்தி போட்டு இறங்கி போய் மாரியாத்தாள் கும்பிடுவாங்க. இப்ப எல்லாம் அவசர உலகம், அவசரத்துல பிறந்து விடுவோம். ஒரு கையில ஹேண்டல புடிச்சிட்டு மாரியாத்தாளுக்கு இங்கிருந்து கிஸ் விடுறேன். ஏன் இவன் இறங்கி போய் சாமி கும்பிட்டா நேரமாமா டைம் இல்ல, கோப்பியில போக வேணும், அத்தனை அவசர கோப்பி போறதுக்கு. அங்க போய் நாய் சும்மா தான் படுத்து கிடக்கு, போகையிலேயே முத்த கொடுத்துட்டு போறது. அப்புறம் ஒரு ரூபாய் போட்டா கோயிலுக்கு தட்டத்துல போட்டாவும் உண்டியில ஓடுற டைம் இல்லை. இங்கிருந்து ஒரு ரூபாய் சுண்டுறாரு தலைவர். தான் டேக் it Mariyatha, take it. அந்த ஆயா பாக்குறேன், எனக்காட ஒரு ரூபாய் சுண்டுற, நேரா கோப்பி வாழ்த்துக்கிட்டு போய் போத்துன்னு மாண்டையோட செய்யலாம் கிடக்குறேன். அந்த ஆயா இங்கிருந்து ரிட்டர்ன்ல சுண்டுறான், அந்த ஒரு ரூபாய் நெத்தியில வந்து ஒட்டிக்குது. அதனால என்னைக்குமே கடவுளை கடவுளா பார்க்கணும். கடவுள்கிட்ட நாம விளையாண்டோம்னா கடவுள் நம்ம கிட்ட விளையாடுவார். கடவுள் ஏன் கடவுள்னா மனச கடக்கும். ஆலயம்னு சொல்லுவாங்க. சுத்த தமிழ்ல கோயிலுக்கு பேர் ஆலயம்னு பேர். ஆனா மனசு எந்த இடத்துல உங்களுடைய மனசு லகுவாகிறதோ அதற்கு பெயர் தான் ஆலயம். தெய்வங்களே பல வகை உண்டு. எல்லா தெய்வம் உண்டு, ஊர்காத்த தெய்வம் உண்டு, குலதெய்வம் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க என்ன இடம் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்துவாக பிறந்தவன் எல்லா இனத்தாருக்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. குலதெய்வம் துணை இல்லைன்னா உங்களுக்கு வேற ஒரு தெய்வமும் துணை இல்லை. நீ சமயபுரம் கோயிலுக்கு போனாலும் பிரயோசனம் இல்லை, திருப்பதி கோயிலுக்கு போனாலும் பிரயோசனம் இல்லை, திருநாகேஸ்வரம் போனாலும் பிரயோசனம் இல்லை. ஆகையினால மாசத்துக்கு ஒரு தடவை 4 30 நாளைக்கு 30 திங்கள் கண்டு குலதெய்வம் எவனொருவன் தொழுகிறானோ அவன் வாழ்க்கையிலே 30 ஆண்டு காலம் பால ஒரு மாசம் தொழுதான். 30 ஆண்டு காலம் வரக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு அவள் பொறுப்புன்னு சொல்லுது நம்ம சாஸ்திரம். அப்ப குலதெய்வ வழிபாடு, இது சிறுதெய்வ வழிபாடு. சிறுதெய்வ வழிபாடுனா நம்ம ஊருக்கு மாரியாத்தா ஒற்ற ஊருக்கு அவ பொதுவானவன், யார் வேணாலும் போய் கும்பிடலாம். நீங்க எந்த கோயில போய் கும்பிட்டாலும் அந்த சாமியை மட்டும் கேட்குமா, உங்க ஊருக்கு வராளா ஒட்டகத்து பாலத்துக்காரி பாப்பாத்தி என்ற வந்துக்கிறா, அவளுக்கு வரம் கொடுக்கட்டு ஆறு திருப்பதி ஏழுமலையான் கேட்பானா, அந்த நாய் என்ற கோயிலுக்கே வராது, நீ அவளுக்கு எது கொடுக்குறீங்க இவ சொல்லுவான். இப்ப என்ன பண்ணணும், வாரம் ஒரு கானால் நம்ம ஊர் மாரியாத்தா கோயிலுக்கு வந்து உங்க மனக்குறையை சொல்லி ஒரு விளக்கு போடும். பக்கத்து வீட்டுல போய் பொம்பளைங்க எங்க மாமியா இப்படி, எங்க மாமனா இப்படி, எங்க கொழுந்தனார் இப்படின்னு போய் விளக்கு வச்சீங்கன்னா அவ ஊரே விளக்கு சுட்டுருவான்.
எந்த ரகசியமுமே ஒரு பெண்ணாக பிறந்தவள் தன்னுடைய அண்டார் வீட்டுல போய் சொல்லப்படாது. வாக்கப்பட்டு வர வரைக்கும் அப்பனாயா வீடு சொர்க்கம், வாக்கப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் புருஷனோட சொர்க்கம். அடிப்படையா அது எப்படி ஆம்பளையான குலதெய்வம். ஆயிரம் சலுப்பு சங்கடமா இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி பேசி தீர்த்துக்கணும். பக்கத்து வீட்டுல போய் உனக்கு தெரியுமா இல்ல சரி, எங்க மாமியார் அவ புள்ள வந்தா இப்படி பாக்குறேன் அப்படின்னு கேட்டா எரிச்சலா ஏன்னு பாக்குறேன். இது சொல்லி போட்டு நீ வந்துருவேன். நீ சொன்னதா இருக்கட்டும், பக்கத்து வீட்டு கவிதா கிட்ட மட்டும்தான். அடுத்த 4 நாள்ல குட்ட வேலையில் ஓடு உன்ற நாயா. உனக்கு சமாச்சாரம் தெரியுமா, நம்ம தக்காளோடு பாப்பாத்தி மருமகோ அப்படி சொல்லிட்டு அழுதாச்சே. ஏன்னா உலகத்திலேயே கஷ்டமான வேலை அந்த வேலை தான். காத்தால 9 மணிக்கு போனோம், 9:30 வரைக்கும் வேலை செய்யணும். எங்க ஊர் பக்கமெல்லாம் முன்ன நைட்டி போட்டு குட்ட வேலைக்கு போனாலும் இப்பெல்லாம் கட் பண்ணிவிட்டாங்க. நைட்டி போட்டு எவன் வந்தாலும் போட்டா எடுக்காதீங்க கவர்மெண்ட்ல. அதனால இப்பெல்லாம் சேலை தான் கட்டிட்டு போகணும். எங்க கிழவிக்கு, பெரிய கிழவிக்கு 94 வருஷம் ஆச்சு. ஒரு நைட்டி ஒன்று போட்டு வச்சு ஹேண்ட்பேக் ஒன்று மாட்டிக்கிட்டு டிடுக்கு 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 டிடுக்குன்னு போறேன். எங்காயா போறேன்னு, டேய் நான் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படின்னா. என்ன 94 வருஷத்துல 60 வருஷத்துல ரிட்டையர்மெண்ட் கொடுத்துறாங்களே, என்ன கவர்மெண்ட் சர்வெண்ட்? I am 100 years workers அப்படின்னா. அந்த ஹேண்ட்பேக்கை திறந்து பார்க்குற ஒரு பல்லு போன கரு கருவா இருக்குது. கிழவிக்கும் பல்லு இல்லை, அதுக்கும் பல்லு இல்லை. 9 மணிக்கு அளந்துட்டு 20 பொம்பளையும் போட்டு பிட்டாம அந்த அம்மா அளந்துட்டு போட்டு கணக்கெழுதி குடிச்சிட்டு இருக்கிறா. பங்குனி மாசம் மழையும் இல்ல துளியும் இல்ல, ஒரே ஒரு எருக்கலாம் கட்ட சாவணம் உழைப்புணம் கிடக்குது. இப்போ போய் அறுக்கிற குமிஞ்சா வாரு போறதுக்கு வந்து விட்டா முதுகுல ரைக்கணும்னு இருக்கிறது இந்த 20 மீட்டர் ஒரு அறுக்க எருக்கலாம் செடி இதை பிடிச்சி அறுத்து போட்டே நாளைக்கு இடத்துல அறுக்கிறது பீடிய வந்தா இதே அறுக்கிற மாதிரி அறுத்து கட்டுறாங்க வந்து உட்கார் அப்படின்னா. இப்ப அறுக்கலான்னு போவையில் எங்க ஊர் இவரு குடிமாமன் பொண்டாட்டி வந்து சொல்லி சாமி சாமி இது அறுத்து போடாதீங்க, நாளைக்கு பால் நெய் ஊத்துறதுக்கு ஒரு எருக்கலாம் கட்டதான் இருக்குது, இதையும் அறுத்து போட்டீங்கன்னா புருஷன் எங்க போய் பால் நெய்க்கு எருக்கலாம் கட்ட தோலாகும் அப்படின்னு. அதனாலே உங்கள் மனக்குறையை தீர்ப்பதற்குத்தான் ஆலயம் ஊருக்குள்ள ஊர் ஊர் கட்டுறது. என்ன சொன்னாங்க? கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. எத்தனையோ கஷ்டம் இருந்தாலே நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாதனையில மினிமம் ஒரு பங்கினாலே வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கோயில்ல அன்னதானம் பண்ணணும். அதனாலதான் இப்ப கும்பாபிஷேகம் பண்ற ஒரு கோயில் பண்ணி ஒரு சுண்டலையுமே பொங்கலையும் கொடுத்து அனுப்புனா யாராவது கேள்வி கேட்க போறோமா? எதுக்கு வயிறார சாப்பாடு போடுறது? உலகத்திலே ரெண்டே ரெண்டு தான் போதும்னு சொல்லக்கூடிய விஷயம். ஒண்ணு சோறு, ஒண்ணு உதை. இது தவிர வேற ஏதாவது போதும்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவ்வை பிராட்டி சொல்வா, ஒரு நாள் உணவை ஏழு நாளும் ஏற்கா, இரு நாள் உழவை கொள்ளனாலும் கொள்ளா, ஊருசை என் வயிறே ஒரு நாளும் என் நோவை நீ அறியா, உன் கூட வாழ்வது அரிதுன்னா. போ சோறு போடுறாங்க, போன சாம்பார் ரசத்தோட சாப்பாடு. 3 நாள் சோறாக்க தேவையில்லை. ஒன்றரை கட்டு பழத்து பொம்பளைங்க 3 வேளைக்கு வந்து தின்னுக்கலாம். கால் கிலோ அது ஒண்ணுதான் மிச்சம். அப்போ காத்தாலைக்கு வாரத்துக்கு நேரம் ஊருக்கு போவோம். சரி இப்பவே சோறு போட்டுக்கிறாங்க, எனக்கு காசா கேட்டாங்க, போனது சோறு போட்டாங்க, எவ்வளவு வேணுமோ.